இந்த வீட்டில் எனக்கு எதுவுமே வாங்கி தர மாட்டாங்க. உனக்கு ஒன்று கேட்டு அதை வாங்கி தரலன்னு நீ என்னக்கா பண்ணுவ?
அழுதே சாதிச்சு அதை வாங்கிடுவேன்.
அழுதியா? புரியல.
இப்ப பாரு. அம்மா ஐஸ்கிரீம் வாங்கணும், காசு கொடுங்க.
காசெல்லாம் இல்ல, ஓடிரு. ம், என்ன அழறான்?
அடியாத்தி.
இந்தா வாங்கிக்கோ, அழுது தொலையாத எல்லாம்.
அம்மாடி அம்மா, ஆத்தாடி ஆத்தா, என்ன மாதிரியான நடிப்பு!
எப்படி?
எப்படிக்கா ஸ்பாட்ல கண்ணில் தண்ணி வர வச்ச?
அது லேடிஸ் சீக்ரெட்டா, வெளியெல்லாம் சொல்ல மாட்டேன்.
சீக்கிரட்டா? இருடி, நானும் அழுது சாதிச்சு காட்டுறேன். கண்ணில் தண்ணி ஊற்றலன்னா தண்ணியே கண்ணில் ஊற்றுவோம்ல. ஆ அம்மா, ஃப்ரெண்ட்ஸை பார்க்க போகிற ஒரு நூறுரூவா இருந்தால் கொடுங்கம்மா.
காசெல்லாம் இல்லை, போடா.
அம்மா,
ஐயோ, நீயும் அக்கா மாதிரி அழுகாதடா. இந்த புடி.
இந்த பிளான் மட்டும் ஒர்க் அவுட் ஆச்சு. அம்மா, ஃப்ரெண்ட்ஸோட வெளியே போகிறேன், ஒரு நூறுரூவா.
என்ன? காசெல்லாம் இல்லடா. என்ன நாய் ஓல விடுற சவுண்டு கேக்குது?
நான் எல்லாம் ஊழ இல்லை, நான் தான்.
ஓ,
மா, என் கண்ணன் தண்ணி வருது.
தண்ணி வருதுன்னா ரெண்டு குடம் புடிச்சு வை.
அம்மா, நீங்கள் காசு கொடுக்கலன்னு தான் அழுதுட்டு இருக்கேன்.
போடா, சும்மா பொம்பளை மாற அழுதுட்டு.
ஆ, அப்போ லேடிஸோட கண்ணு இருக்குதா இங்கே வேல்யூவா?
ஏய் சூப்பர்ரா, என்னை விட நல்லா அழுகிற.
அக்கா, உண்மையுமே அழுதுட்டு இருக்கேங்க்கா.
ஐயோ சரி சரி அழாத, என்ன?